வணக்கம் மகளே, நம்ம மாடி தோட்டத்தில் இன்றைக்கி கோவக்காய் தாங்க பறிக்க போகிறோம். எப்படியும் 50க்கு மேலே காய்கள் இருக்குது. நம்ம அதை பறிச்சுக்கலாம். இன்றைக்கி ஏற்கனவே நிறைய பறிச்சுட்டாங்க கோவக்காய். இன்றைக்கி இருக்கிற கோவக்காயும் பறிச்சுக்கலாம். நிறைய பூக்களும் பிஞ்சுக்களுமா நிறைய இருக்குங்க. கோவக்காய் தட்டு நிறைய நம்ம பறிச்சிட்டோம். நான் 50ன்னு சொல்லியிருந்தேன், எப்படியோ 100க்கு மேலேயே நம்ம பறிச்சுட்டு இருப்போம். இப்போ இன்னும் நிறைய இருக்குங்க காய். பாருங்க, நம்ம கோவக்காய்லாம் நம்ம பறித்து எடுத்துட்டோம். அடுத்தது பாருங்க, 3 புடலங்காய், நீட்டு புடலங்காய் இருக்குது. நம்ம அதையும் பறித்து எடுத்துக்கலாம். புடலங்காயுடைய மனமே வந்து நல்ல மனங்க. கிட்ட வந்த ஒன்றுமே அவ்வளோ வாசனையாக இருக்குது. நம்ம கடையெல்லாம் வாங்கும் போதும் இந்த மாதிரி மனம் வந்து கிடைக்கிறதே கிடையாது. இன்னும் பிஞ்சுகள்லாம் நிறைய இருக்குது. பூக்கள் பாருங்க, நிறைய பூத்துட்டு இருக்கு. அடுத்தது ஒரே ஒரு பீர்க்கங்காய் இருக்குங்க, அதையும் நம்ம பறித்து எடுத்துக்கலாம். பாருங்க, இது நம்ம விதைக்காக விட்டு வச்சுருக்கோம். இந்த காய் வந்து ரொம்ப இனிப்பான காய்ங்க. அதனால தான் நம்ம இந்த விதை வந்து எங்கே கிடைக்குமா என்னன்னு தெரியல. அதனால இது நான் விதைக்காக விட்டு வச்சுருக்கேன். பாருங்க, இது பிஞ்சு, இது அதுக்கப்புறம் பறிச்சுக்கலாம். இதே மாதிரி 2-3 காய்கள் வந்து இன்னும் உள்ளுக்குள்ளே இருக்குங்க. தட்டு நிறைய காய்கள், கோவக்காவும் புடலங்காய் பீர்க்கங்காய் எல்லாம் பறித்து முடிச்சிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
வந்திருக்கு. உன் ஆள் தான் நம்மளை போலீஸ்ல போட்டு.